அனைவருக்கும் வணக்கம். மென்மையும் மேன்மையும் நிறைந்த பெண்மையே நீ வாழி. அன்பினால் அகிலமதை வசமாக்கும் வாசமான பாசமலர்கள் நீங்கள்தான். ஆக்க சக்தி நீங்கள்தான், ஆளுமை சக்தி நீங்கள்தான். இல்லறம் நல்லறமாவதும் உங்களால் தான். ஈடற்ற நற்செயல் நடந்திட நல் வழிகாட்டுவதும் நீங்கள்தான். உள்ளத்தில் உயர்ந்தவர்களாக உன்னதமாக ஊர்போற்றும் வான் தொடும் வாழ்வு வாழ்ந்திடுவீர். என்றென்றும் ஒழுக்க நெறியில் பயணிக்க ஏற்றமான இழுக்கற்ற வாழ்வமையும். ஐம்பூதங்களும் வளமான வழிகாட்ட ஒவ்வொரு சாதனையாக நித்தமும் ஓசையின்றி நன்முறையில் நிறைவேற்றிடுங்கள். ஆண்மகன் வாழ்வில் அனைத்து காலகட்டத்திலும் அன்பால் நற்பண்பால் அரவணைக்கும் தேவதைகள் நீவீரென்றோ. ஆண்டவரே சிவசக்தி ஆனவர் தானே. பார்ப்போற்றும் பராசக்தியாக பயணித்திடுவீர். கள்ளமும் கபடமும் சூழ்ந்திட்டால் சினந்திடுவீர், சீரிடுவீர். சிங்கப்பெண்களே, தத்தம் தனித்திறமைகளினால் தரணி போற்ற வாழ்ந்திடுங்கள். சாதிக்க பிறந்தேன், சாதனை செய்வேன் என சத்திய வாக்கெடுத்து சத்தமின்றி புறப்படுங்கள். வட்டமிடும் பருந்துகள் வாழ்வில் குறுக்கிட்டாலும் வானுயர்ந்த உழைப்பினால் வானமும் வசப்பட்டுவிடும். வன்மமும் வஞ்சனையும் வன்முறையில் வளைத்தாலும் வாடாமல் வருந்தாமல் வீழ்ந்திடு விளக்கிடு. விரசமான விவாதங்கள் வினைமுற்றி வீழ்த்தினாலும் வீறு கொண்டு எழுந்திரு, வினைகளை களைந்திடுவீர். எள்ளி நகையாடும் ஏளனங்கள் எட்டி எட்டி முன்னே உங்களை உதைத்தாலும் எதிர்த்து நின்று எதிர்கொண்டு எதிரிகளை வென்றிடுங்கள். துரோகமும் துக்கமும் துயிலிழக்கச் செய்தாலும் துணிவோடு செயல்பட்டு துயரங்களை சிதைத்திடுவீர். சோதனைகளும் வேதனைகளும் சுற்றி சுற்றி சுழன்றடித்தாலும் வேண்டுமளவு போராடி வேரோடழித்து தலை நிமிர்ந்திடுங்கள். அமில வார்த்தைகள் அர்ச்சனை கிடைத்தாலும் அறிவின் வசம் என்று அமிலத்தை மலராக்கிடுவீர். முகாரியில் ராகம் பாடி முட்டாள் என பெயரெடுக்காதீர். முயற்சியுடன் முட்டி மோதி முன்னுக்கு வந்து முன் உதாரணமாகிடுவீர். சீர்மிகு சிந்தனைகளும் சிதைவுறா நெஞ்சமும் சிக்கல்களை தகர்த்தெறிந்து சிகரங்களை தொட வைத்திடுமே. விண்ணிலிருந்து புறப்பட்ட மாசற்ற மழைத்துளியாக, வில்லிலிருந்து புறப்பட்ட குறிதவரா அம்பாக லட்சியங்கள் நிறைவேற அலட்சியமின்றி பாடுபடுவீர். இவ்வுலகம் போற்றும் உங்களை, உங்களை சுற்றி நடந்திடும் குற்றங்களை சுட்டிக்காட்ட தட்டி கேட்க தயங்காதீர். தவறான பாதையில் எந்நாளும் பயணித்து தடம் மாறி தடும் மாறாதீர். நீர் சூழ்கும் உலகிது போல் அன்பு சூழ் அகிலம் இது. அன்பால் எதிரிகளையும் அன்பாக்கி விடுவீர். அன்பிற்கு அடிமை ஆகிடுவீர். தீக்கிரையாக்கிடு தீக்குளிக்கட்டும் தீவிரவாதங்களும் தீமைகளும் தீயவர்களும் தீய எண்ணங்களும் தீவிர வதமும் நேர்மை எண்ணங்களை வளர்த்து நேர்மையுடன் நேர் வழி செல்ல வாழ்வு வளமாகும் வசந்தமாகும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.